அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்னைக்கு இப்ராஹிம் நபி வாழ்க்கை வரலாறு எடுத்திருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இதனால் பேசப்படக்கூடிய ஏதாவது தலைப்புகள்லையோ ஏதாவது கருத்துக்கள்லையோ ஏதாவது தவறு இருந்தால் அல்லாஹ்வுக்காக மன்னிச்சுக்கோங்க. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மை யஹ்தியல்லாஹு அஅமாலினா மை யஹ்தியல்லாஹு வலை முலில்லாஹி வ my யுதில் வ my யஹ்தியல்லாஹு ஃபமை யுதில் வ ஹாதியலா. அம்மா பாத். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா ரப்பி ஜித்னி இல்மா ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா. இன்னைக்கு இந்த இந்த தலைப்பை எடுத்துக்கிட்டதுக்கு நான் காரணம், இதை படித்தோன்னோ எனக்கு வந்து ஒரு என்னது ஒரு இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், சாராம்மா, ஹாஜரம்மா இவங்களுடைய ஒரு ஈமானோட ஈமானோட அதிகமான ஈமானும் அந்த பெருமிதம், கம்பீரம். அல்லாஹ் அல்லாஹ் சொன்னால் மலக்குகள் ஏன்னே கேட்க மாட்டாங்க, டக்குன்னு செஞ்சிருவாங்க. ஆனால் நபிமார்கள்லாம் கேள்வி கேட்டிருந்திருக்காங்க கொஞ்சமாவது. அல்லாஹ் நான் உன்னை பார்க்கணும், அதாவது மக்களுடைய தூண்டுதல்னால இவங்க வந்து அல்லாஹ்வுடைய கேள்வி கேட்க வேண்டிய நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு நிர்பந்திக்கப்பட்டு கேட்டாங்க நபியை வந்து அல்லாஹ்கிட்ட எல்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு கண்ட உடனே தன்னுடைய நடமாடுற குழந்தைய அறுத்து பலியிட கண்டோனே, என்னப்பா சொல்ற, நீ என்ன சொல்ற, இந்த மாதிரி நான் கனவு கண்டிருக்கேன், நீ என்ன சொல்ற அப்படின்னு. அந்த பையனும், தந்தையே நீங்க நினைக்கிறபடி உங்க கனவை நி நிறைவேற்றுங்க, நான் அல்லாஹுடைய இடத்துல இன்ஷா அல்லாஹ் மஹசாபிரீன், இன்ஷா அல்லாஹ் மஹசாபிரீன், நான் நிச்சயமா அல்லாஹ் நான்னா பொறுமையாளர்களா இடத்துல என்னை காண்பீர்கள் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை எப்படி, அந்த ஒரு வார்த்தை இவங்க கிட்டேன்னு வாயிலேன்னு வந்துச்சு, அந்த இப்ராஹிம் நபி வாயிலேன்னு வந்துச்சு. ஈமானுடைய பெரிய உச்சக்கட்டம், எக்ஸ்ட்ரீம் லெவல் அது. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப இதை வெளியில சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு இது சுவாரஸ்யமாக என்ன ஒரு இதாகவே இருந்துச்சு எனக்கு.
பிஸ்மில்லா. தோற்றம், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கிமு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபதுல பிறந்து கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இறந்து போயிருக்காங்க. நூற்றி எழுபத்தஞ்சு வருஷம் வாழ்வோடு இருந்திருக்காங்க. நபி இப்ராஹிம் நபி அவங்க அல்லாஹுடைய தூதர், சமுதாயத்துக்கு நல்லதை எடுத்து சொல்கிற ஒரு ஓரிரை கொள்கை மட்டுமல்லாமல் ஒரு இறை கொள்கை, அல்லாஹ் ஒருவனே, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருத்தூதராக இருக்கின்றார்கள்னு நம்ம ஓதுறோம். அவங்க திருத்தூதராக வருவாருன்னு நம்பி நம்பிக்கிட்டு இருந்தாங்க நபிகள்லாம். இன்ஷா அல்லாஹ் வருவாங்கன்னு துவாவும் செஞ்சாங்க. இப்ராஹிம் நபி துவா செஞ்சாங்க. அது மாதிரி ஒரு ஒருத்தன் ஒரு அனுப்பு இந்த சமுதாயத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக, அதான் முக்கியம். இப்போ இப்ராஹிம் நபி ஏகத்துவத்தை எடுத்து சொல்லிட்டு மார்க்கம், இப்ராஹிம் நபியோட மார்க்கத்தை தான் நம்ம இதுவரையும் பின்பற்றி வர்றோம். நம்ம இப்ராஹிம் நபி வந்து நம்மளுடைய இரண்டாவது தந்தை, நூஹ் நபியை தான் இரண்டாவது தந்தைன்னு சொல்லுவோம். ஆஹ் இப்ராஹிம் நபியோட மார்க்கத்தை தான் நம்ம பின்பற்றுறோம். இப்ராஹிம் நபியோட வழிதோன்றல்கள் தான் நிறைய நபிமார்களும். இப்ராஹிம் நபியோட மார்க்கம் அப்படின்னா அவங்க பாருங்க, ஹா ஜாஹிலியா காலத்துல குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுட்டு அந்த மாதிரி கெட்ட கெட்ட செயல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்து இருந்ததை திருத்துறாங்க. அந்த மார்க்கத்தை கொண்டு வர்றாங்க. ஆஹ் ஏகத்துவத்தை மட்டும் எடுத்து சொல்லலை, இது செய்யக்கூடாது, எது செய்யணும், இது ஹராம், இது ஹலால், இதை தான் செய்யணும், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, என்ன நான் சொல்றதை ஏற்றுக்கோங்க, சிலையை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தன் தந்தைக்கு சிலையை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. தந்தை பெயர் ஆசர். ஆஹ் அவங்க தந்தைக்கே எடுத்து சொல்றாங்க. தந்தை வந்து ஒரு சிலையை வடிக்கிறவங்க, சிலை செய்கிறவங்களா தான் இருந்தாங்க. அப்புறம் காலப்போக்கில் நம்ரூதுன்னு சொல்லிட்டு ஒரு கொடுங்கோல் மன்னன் இருப்பான்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த நம்ரூது ஓட அவையில ஒரு உயர் அதிகாரியா இருந்திருக்காங்க. அப்படிப்பட் அப்படி இருந்திருக்கிற இருக்கும் பொழுது அந்த நபியானவங்க அந்த தந்தை தந்தை வந்து ஒரு சிலை வணங்கி ஒரு இறை மறுப்பாளரான ஒரு மன்னர்கிட்ட போய் மன்னர்கிட்ட போய் உயர் அதிகாரியா இருக்காரு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்றாங்க. ஏக இறைவன் தான், என்னுடைய செயலை கே என்னுடைய கருத்தை கேளுங்க, என்ன என் வழியில வாங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம் தவறு, சிலை வணங்கக்கூடாது, பேச முடியாத, கேட்க முடியாத, ஒன்றுமே செய்ய இயலாத ஒரு சிலையை போய் நீங்கள் நம்புறீங்க, வணங்குறீங்க, அதுக்கு பூஜை செய்கிறீங்க, இது பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு, இறை மறுப்பாளர் இறை நிராகரிப்பாளர் ஆயிடுவீங்க, காஃபிர் ஆயிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நம்ரூது எவ்வளோ பெரிய அகங்கார ஆணவம் பிடிச்சவன்னா நானூறு வருட காலம் ஆட்சி புரிஞ்சிருக்கான். பேரரசனா ஈராக் நாட்டை ஆண்ட மன்னன். தான் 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 இறைவன், நான் தான் இறைவன், என்னதான் வணங்கணும் அப்படின்னு சொன்னவன்.
அப்படி சொல்லி மக்கள் தனக்கு கீழே ஆட்சி புரிந்த எல்லாரையும் தன் நான் தான் அப்படின்னு சொல்லுவேன். அப்படிப்பட்டவரை எதிர்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏகத்துவத்தை கற்பிக்கிறதுக்காக போகிறாங்க அந்த நம்ரூத் கிட்ட. நம்ரூத் என்ன சொல்கிறான், நீ நீ இறைவன் சொல்றியே, அவன் என்ன செய்வான்? உயிர்ப்பிக்கவும் செய்வான், மரணிக்கவும் செய்வான். அப்படியா, நான் கூட தான் இறை நானா நானும் இறைவன் தான், நான் எல்லாரையும் உயிர்ப்பிக்கவும் செய்வேன், மரணிக்கவும் செய்வேன். அப்படியா, அப்ப சூரியனை மேற்குலேன்னு உதிக்க செய் பார்க்கலாம், கிழக்குல உதிக்கிற சூரியனை மேற்குல உதிக்க செய் அப்படிங்கிறாங்க. நம்ரூதுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல, ஒண்ணுமே சொல்ல முடியல, வாயடிச்சு போயிட்டான். ஆஹ் அதே மாதிரி மற்றொரு சம்பவம், தூதர் தூதர் இப்ராஹிம் நபி என்ன பண்றாங்க, தன்னுடைய மனைவியை அழைச்சிக்கிட்டு இந்த சமுதாய மக்கள் ஒரு சிலர் ஒரு கைவிட்டு என்ற மாதிரி தான் ஏற்றுக்கிட்டாங்களாம் ஏகத்துவத்தை. தன் தந்தையே ஏற்றுக்கலையே, தந்தை ஏற்றுக்கல. அந்த நம்ரூதுக்கு கட்டுப்பட்டு எல்லாருமே இருந்துட்டு சிலை வணங்கிகளாக தான் இருந்திருக்காங்க. அப்போ இது வெறுத்து போய் இந்த ஊர்லேயே நான் வேற ஊருக்கு போறேன்னு ஹிஜ்ரத் ஹிஜ்ரத் செய்கிறது, அதாவது அல்லாஹுடைய ஏகத்துவத்தை விளக்குறதுக்காக போகிறாங்க. அங்கே வந்து மாட்டிக்கிறாங்க ஒரு கொடுங்கோல் மன்னர்கிட்ட. அதாவது கொடுங்கோல் மன்னன் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அவர் கூட ஒருத்தர் ஒருத்தவங்க வந்திருக்காங்களே, அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆசைப்பட்டு அவங்க மனைவியையும் அவங்களையும் அவைக்கு அழை அழைக்கிறான். அவங்க வந்து அவங்க கிட்ட சாரம்மா வந்து என்னுடைய தங்கை, இது யாருன்னு கேட்குறப்ப என்னுடைய தங்கை அப்படின்னு சொல்லிடுறாங்க. தங்கை தங்கச்சி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவன் கொடுங்கோல் மன்னன் என்ன பண்ணுறான், அவங்களுடைய அழகுல ஆசைப்பட்டு சரி நீ போங்க போங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே இது பண்ணி அவங்கள நெருங்குறான். அவங்கள அணைக்க நெருங்கும் பொழுது அவனுக்கு வலிப்பு நோய் வந்துடுது. எனக்கு வலிப்பு நோய் வந்துருச்சு, நீ நீங்கள் இறைவனை ஏகத்து வாங்குறீங்க, இறைவன்கிறீங்களே, எனக்கு துவா செஞ்சு என்னை மீட்டுடு அப்படின்னோன்னா, யா அல்லாஹ் இவனுக்கு வலிப்பு நோயிலேருந்து விடுபட வையின்னு சாரம்மா விடுபட வச்சுட்டாங்க. திருப்பியும் அணைக்க வரான். திருப்பியும் சொல்கிறான், நான் உன்னை விட்டுடுறேன், இந்த மாதிரி என்னை விட்டுடு, துவா செஞ்சு என்னோட துவாவை ஏற்றுக்கிட்டு எனக்கு வலிப்பு நோயை போக சொல்லு, நான் உன்னை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்கிறான். துவா கேட்குறாங்க, அவனுக்கு வலிப்பு நோய் குணமாயிடுது. திருப்பியும் வரான், திருப்பியும் வலிப்பு நோய் வந்துடுது. திருப்பியும் இவங்க துவா செய்கிறாங்க, நல்லா போயிடுது. அப்போ தான் சொல்கிறான், ஆ நீ பெண்ணே இல்லை, நீ ஒரு சைத்தான், நீ யாருன்னு தெரில, இந்தா எனக்கு நான் உனக்கு ஒரு அடிமை பெண்ணாக பணியாளாக தர்றேன், ம் நீ எடுத்துக்கிட்டு நீ போயிடு அப்படின்னு, என் கண்ணு முன்னாடி நிற்காத போயிடு அப்படின்னு பயந்து போய் ஹாஜருங்கிற ஒரு அடிமை பெண்ணை விடுதலையாக கொடுக்குறாங்க அவங்க கிட்ட. அவன் வந்து சாராமாட்ட அவங்க அவங்கள அழைச்சிட்டு இவங்க போயிடுறாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அந்த ஹாஜருங்கிற அடி அடிமை பெண் அவங்கள வந்து சாராம்மா வந்து இப்ராஹிம் நபிக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்றாங்க. அப்படி ஒரு வழக்கம் அங்கே இருந்துச்சு போல. ஹாஜர் அம்மாவுக்கும் சாரா அம்மாவுக்கும் தள்ளாத வயசு வரையும் குழந்தை இல்லை. குழந்தை இல்லை அப்படிங்கிற குழந்தை இல்லை. நற்செய்தியை சொல்கிறதுக்காக இரண்டு மலக்குகள் வராங்க. உனக்கு வந்து நான் வந்து இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு
ஹலோ, சரி, ஃபைவ் ஜி
ஒரு நபியை நான் வந்து
கரெக்டாக இருக்குங்களா? திருவிழே அது எப்படி கொடுங்க?
வணங்குறேன், இது அழிக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் நற்செய்தி கூறுறான் ஹாஜர் அம்மாவுக்கு.
இருபது பீஸா?
ஹாஜர் அம்மாவுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து பதிமூணு வருஷம் கழிச்சு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் பிறப்பாங்க. யாருக்கு? சா சாராம்மாவுக்கு பிறப்பாங்க அப்படின்னு நற்செய்தி சொல்கிறாங்க இரு மலக்குகள்.
ஹலோ,
அதை சொல்ல தான் அதை சொல்ல வரல அவங்க.
எங்கே போகிற?
நான் லூது நபிக்காக அனுப்பப்பட்டிருக்கேன், லூது நபி அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக அனுப்பப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க.
வெளில போகலாம், வெளில போனால் வண்டி
லூது நபிங்கிறவங்க இப்ராஹிம் நபியோட சகோதரரோட மகன்.
வெளில போக சொல்லுவாங்க. அதுதான் வெளில போய் கொடுத்துட்டு வெளியில் விட்டு
அனுப்புறது அதுக்காக வந்தோம், ஆனால் இந்த நற்செய்தியை உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இந்த தள்ளாத வயதில் என்ன என் கணவரும் தள்ளாத வயதாக இருக்காரு, நானும் தள்ளாத, எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அல்லாஹ் நாடிட்டான், இன்ஷா அல்லாஹ் பிறந்துரும். அதுக்கு முன்னாடி சாரா அம்மாவோட ஒரு பொறாமை குணம், பெண்களுக்கே உள்ள குணம். ஹாஜர் அம்மாவை அன்பளிப்பாக அழைச்சோன்னா ஹாஜர்கிட்டயே நெருக்கமாக இருக்கிறாரு இப்ராஹிம் நபிங்கிறதுனால சாரா அம்மாவுக்கு ஒரு வெறுப்பு, ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு போச்சு. அப்போது அல்லாவுடைய கட்டளையோட இவங்க பருவம் மாறாத, பால்குடி மாறாத தன் குழந்தையையும் தன்னுடைய ஹாஜருங்கிற மனைவியையும் ஒரு பள்ளத்தாக்குல விட்டுறாங்க. அந்த பள்ளத்தாக்கு சாம் நாட்டிலேருந்து போகிறாங்க. சாம் நாட்டிலேருந்து மக்காவுக்கு போய் அதில் பள்ளத்தாக்கு தான் மக்கா. ம அந்த இடத்துல அப்போ யாருமே இல்லை, யாருமே இல்லை. நபி இப்ராஹிம் இஸ்மாயில் நபி குழந்தையா பால்குடி மாறாத குழந்தை, ஹாஜ் ஹாஜரம்மா ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
ஹலோ.
அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்காம வந்துடுறாங்க. ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அப்படியே ஒடியாடுறாங்க கூடவே, இப்படி விட்டுட்டு போறீங்களே, இது யாருமே இல்லாத இடத்துல அப்படின்னா அவங்க மௌனமாகவே இருக்காங்க. ஏன் இது அல்லாவுடைய கட்டளையா அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு மட்டும் பதில் சொல்கிறாங்க. இது அல்லாவுடைய கட்டளையாக இருந்தால் அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான், எங்களை அல்லாஹ் காப்பாற்றுவான் அப்படின்னு அவங்க நம்பிக்கையோடு இருந்துடுறாங்க. அவங்க திரும்பி போயிடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சிறு வயது, இஸ் இதே வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சிறு வயதாக இருந்தப்போ எப்படி இருந்தாங்க அப்படின்னு ஒரு அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதின புக்கில் பார்த்தேன். அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க அத்தா பேர் ஆசர். ஆசரோட மனைவி தான் இவங்க. ஆசரோட மனைவி ஒரு ஓடைக்கருகில தன்னுடைய குழந்தையை ஈன்று ஒரு துணியால் சுற்றி வச்சுட்டு வந்துடுறாங்க. ஒரு வாரம் கழித்து அந்த பிஞ்சு குழந்தைய போய் பார்க்குறாங்க. அந்த பிஞ்சு குழந்தை பெருவிரலை சப்பிக்கிட்டு இருக்கு. அதில் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அந்த ஒரு விரல்ல பாலும், மற்றொரு விரல்லேருந்து தேனும், மூணாவது விரல்லேருந்து இனிய பானமும், நான்காவது விரல்லேருந்து எண்ணெயும், ஐந்தாவது விரல்லேருந்து தண்ணியும் இறைவன் அருளி அவங்க சப்பிக்கிட்டு இருந்திருக்காங்களாம். மாஷா அல்லா, சுபஹான் அல்லா. அல்லாவுக்கே தெரியும் இது வந்து சஹீஹா லைஃபா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஃபரீதாக்கா, அது மாதிரி சஹீஹா லைஃபா அப்படின்னு தெரில. ஆனால் இது போடப்பட்டிருக்கு. அமுதூட்டி கொண்டு வளர்ந்து வந்திருக்காங்க அந்த ஒன் வீக். மற்றொரு வரலாறு என்ன அப்படி கூறுது அப்படின்னு சொன்னாக்கா, பதினஞ்சு நாட்கள், அதில் ஒம்பது நாளும் பதினஞ்சு நாளும் பதினஞ்சு நாளோ ஒம்பது நாளோ ஒன்பது மாதங்களோ பதினஞ்சு மாதங்களோ மூன்று ஆண்டுகளோ பல விதமாக சொல்லப்படுது. ஆனால் அந்த நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இந்த கொடுங்கோல் மன்னன் நம்ரூதுக்கு ஒரு ஒரு கனவு ஜோசியம் அப்படிலாம் பார்ப்பாங்கல்ல அந்த காலத்தில், அதை மாதிரி பார்த்ததுல இன்று இரவு ஒரு இரவை கணிச்சு இந்த இரவுல ஜனிக்க போகிற குழந்த ஒரு ஆண் குழந்தை, அது வந்து உங்கள் உயிருக்கு ஆபத்தாக முடியுது. ஆனால் அதுக்கு வந்து நம்ம பரிகா இது செய்யலாம், தடை செய்யலாம். ஆமாம் நான் தான் ஆண்டவனாச்சே நம்ரூத் சொல்கிறான். ஆமாம் நான் தான் ஆண்டவனாச்சே, நான் நான் நினச்சா எது வேணால் முடியும். இன்று இரவு ஜனிக்க முடியாமல் ஆண்கள் எல்லாரையும் தனியாக பிரித்து வச்சுடுவோம். அது மாதிரி ஆண்கள் பெண்களை தனியாக ஆண்களை தனியாக வச்சுட்டா உங்களுக்கு வந்து அது ஜனிக்காதுல்ல அப்படின்னு சொல்லி இந்த இரவு மட்டும் பிரித்து வைப்போம்னு பிரித்து வைக்கிறான். ஆனால் உஷா அப்படிங்கிறவங்க சொல்லப்படுது, அவங்க உஷா அப்படிங்கிற ஒரு பொண்ணு, ஆசர் அவங்க தான் இப்ராஹிம் நபியோட தந்தை. ஆசர் அப்படிங்கிறவங்களோட இணைஞ்சிடுறாங்க. இணைஞ்சோன்னா அந்த இவங்க அந்த குருமார்கள்லாம் ஜோசியம் போட்டு பார்க்குறாங்க. ஜோசியமாக அது குறி பார்க்குறதா அது ஏதோ பார்த்து பார்க்கும் பொழுது இந்த இரவு அந்த ஆண் குழந்தை ஜனிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வந்து நம்ரூதுக்கு வந்த கோவமா தாங்க முடியல, எப்படியாவது அந்த குழந்தைய கொல்லணும், யாரு குழந்தைன்னு தெரியலையேன்ட்டு அவன் துருவிக்கிட்டு இருக்கான். ஆனால் இந்த இடத்துல இங்கே குழந்தை வந்து குழந்தை தன ஜனிச்சதை மூடி மறைச்சி அது பெ பெறத்துக்கான காலம் வரும்போது அதை ஒரு எங்கேயோ தெரியாத இடத்துல பெற்று அதை சுருட்டி வச்சுட்டு எத்தனையோ மாதங்களோ எத்தனையோ வாரங்களோ கழித்து போய் பார்க்கும் பொழுது இறைவனை அந்த குழந்தைக்கு பால், தேன், சிறப்பான பானம், தண்ணி, எண்ணெய் எல்லாம் விரல்கள் மூலமாகவே கொடுத்து வளர்த்துருந்துருக்கான்.
அந்த அது மூலமாக அதுக்கு பரக்கத் செஞ்சுருக்கான் அல்லாஹ். அந்த ந இப்ராஹிம் நபி வளர்ந்தோன்னா இவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து வீட்டில் வந்தோன்னோ வீ உலகத்தெல்லாம் சுற்றி பார்க்குறார், வெளியே பார்க்குறார். கொஞ்ச நாள் வளர்ந்தோன்னோ வெளியே பார்க்குறாரு. பார்த்துட்டு நாம் ஏன் படைக்கப்பட்டோம், நாம் நமக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா, இதெல்லாம் எதுக்காக படைக்கப்பட்டது, இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது தன் தந்தைக்கிட்ட வந்து கேட்குறார், நீங்கள் செய்கிறீங்களே இது என்ன சிலை வேண சிலையை வடிக்கிறீங்க, இந்த சிலையை நீங்களே வடிக்கிறீங்களே, கடவுளுங்கிறவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கார், இந்த கடவுளில் நான் ஒரு கடவுளை வணங்குறேன்னு சொல்லி இன்னொரு கடவுள் கோச்சிக்கிட்டு அந்த கடவுளுக்கும் இந்த கடவுளுக்கும் சண்டை வந்து என் கடவுள் செத்து செத்து போயிட்டாருன்னா நான் என்ன பண்ணுவேன், என் நிலைமை என்ன அப்படின்னு. அப்படிலாம் எந்த கடவுளும் சண்டை போட்டுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சண்டை போட்டுக்காதுல அப்படின்னா நீங்கள் இப்போ அடிக்கிறீங்களே, உளியால் அதை அடிக்கிறீங்களே, அது ஏன் தன்னுடைய கோபத்தையோ ஒரு இதையோ ஒரு உணர்வையோ காமிக்க மாட்டேங்குது அப்படிலாம் கேள்வி, பல தரப்பட்ட கேள்விகளை சின்ன வயசுலேயே கேட்குறாங்க. அறிவுபூர்வமான கேள்விகளெல்லாம் கேட்குறாங்க, கேட்டு வளர்றாங்க. ஆசருக்கு ரொம்ப கோபம் வந்து, நீ போ, நீ விளையாடு, இந்தா இந்த ஒரு பொம்மையை எடுத்துட்டு நீ போய் விளையாடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி அறிவுபூர்வமான கேள்விகள்லாம் கேட்டு வளர்ந்தவங்க தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு பிறந்த தள்ளாத வயதில் அவங்களுக்கு அல்லாஹ் மூலமாக அருள் பெற்ற அந்த குழந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மா அப்படிப்பட்ட குழந்தை எப்படி இருக்கும்? அந்த பள்ளத்தாக்கில் விட்டுட்டு போன தன்னுடைய மனைவி சாராம்மா, மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஞாபகம் வருது. அது எப்படி வருதுன்னா, கனவு கண்டுறாங்க. அப்போ தான் அந்த கனவுல வந்து அறுத்து பலியிடங்கன்றாங்க. அப்போ தான் பார்க்க வர்றாங்க. விட்டுட்டு போன அந்த பள்ளத்தை மக்கா பள்ளத்தாக்கில் விட்டுட்டு போன மகனை பார்க்க வர்றாங்க. பார்க்க வந்தவங்க இது மாதிரி கட்டளை இட்டிருக்கான் அல்லான்னு வா முதுக முகங்குப்புற வச்சுட்டு கத்தி எடுத்து அறுக்கிறாங்க, அறுபட மாட்டேங்குது. அப்போ தான் இப்ராஹிமே அப்படின்னு ஒரு குரல் வருது அல்லாஹ்கிட்டேருந்து. உன்னுடைய கனவை மெய் மெய்ப்படுத்திட்ட, உன்னுடைய சோதனை பலா அப்படின்னு சோதனை நினைக்கிறேன். ஸோ அந்த இதை நான் வந்து நீ வந்து மெய்ப்பிக்க வச்சுட்ட, உன்னுடைய ஈமான மி மிகைக்கத்தக்கது, நான் பெருமித கொள்ளத்தக்கது. இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன் வஃபதைனாஹு பிதிம்பிஹின் அலீம். வலுப்பான ஒரு ஆட்டை பலியிடவிருந்த அவருக்கு பகரமாக்கி கொடுத்தோம்.
அதுக்கு முன்னாடி நிச்சயமாக இது விளக்கமான சோதனையாகும். இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன் பலா உல் முபீன் இது வந்து மிகப்பெரிய சோதனை. இந்த சோ நீ வந்து நல்ல நல்லடியார்களில், அதாவது நல்லடியார்கள்லேயே சோதனையெல்லாம் மிஞ்சிதான் நல்லடியாராக்கிவிட்ட, மிகவும் நம்பிக்கையுள்ள நடி நல்லடியாகி விட்டீர் அப்படின்னு சொல்ல. தைனாஹு பிதிம்பிஹின் அலீம், வலுப்பான ஒரு ஆட்டை பலியிடவிருந்த அவருக்கு பகரமாக்கி கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி நிச்சயமாக இது விளக்கமான சோதனையாகும். இன்ன ஹாதா லஹுவல் பலா உல் முபீன் பலா உல் முபீன் இது வந்து மிகப்பெரிய சோதனை. இந்த சோ நீ வந்து நல்ல நல்லடியார்களில், அதாவது நல்லடியார்கள்லேயே சோதனையெல்லாம் மிஞ்சிதான் நல்லடியாராக்கிவிட்ட, மிகவும் நம்பிக்கையுள்ள நடி நல்லடியாகி விட்டீர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா விட்டுட்டு அதுக்கு முன்னே வந்து த இறை பிரச்சாரத்தை வந்து குடும்பத்துக்குள்ளேயே செஞ்சாங்க. தன் தந்தையை வச்சு தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அது மாதிரியே செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த இஸ்மாயில் நபி வந்து ஓரளவு வளர்ந்துட்டாங்க. ஜுர்ஹம் கோத்திரத்தினர் வந்து அப்படியே அவங்கள சுற்றி பரவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி குழந்தை அந்த குழந்தைய விட்டுட்டு போனது இதை மறந்துட்டுமே. அந்த குழந்தைய விட்டுட்டு போனது, குழந்தை வந்து தண்ணி அவங்க தண்ணி தீர்ந்து போச்சு, பேரிச்சம்பழம் எல்லாம் தீர்ந்து போச்சு. தீர்ந்து போனோன்னே தண்ணிக்காக அழுது குழந்தை, காலை உதச்சிக்கிட்டு அழுது. இவங்க ம சஃபா மர்வாக்கு இடையே யாராவது தென்படுறாங்களான்னு திரும்ப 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 ஏழு தடவை போகிறாங்க. அதை தான் சஹி அப்படிங்கிறாங்க. அந்த அந்த சஹிங்கிற அந்த ஒரு இதுக்கு தண்ணி எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மலக்கு வராங்க. மலக்குகள் வந்து குழந்தை உதச்சிக்கிட்டு இருந்த இடத்துல குழியை தோண்டுது. குழி தோண்டினோன்னோ அந்த உதச்சி உதச்சிட்டு குழி தோண்டினோன்னோ அங்கேருந்து நீர் ஊற்று பாய்ஞ்சு வருது. அதை பார்த்துட்டு ஆ தண்ணி வந்துடுச்சேன்னு தனக்கு தேவையான தண்ணியெல்லாம் எடுத்துட்டு கு குடிச்சிட்டு ஜம் ஜம் போதும் போதும் ஜம் ஜம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தடுத்து அதை ஒரு அணை அணை மாதிரி கிணறு மாதிரி வைக்கிறாங்க. அப்படி அவங்க குடிக்கலைன்னாலோ இல்லை அவங்க குடிக்காமல் குடிச்சிட்டு அந்த இதை அணை மாதிரி கட்டினா இருந்தாலோ உலகமே தண்ணீரால் தான் மிதக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு அந்த வாழ்வு வாழ்வாதாரத்தை அங்கே கொடுத்துட்டான். இப்ராஹிம் நபி காலத்தில் தான் இப்ராஹிம் நபி வந்து எண்பது வயசில் சுன்னத்து விருத்த சேசனம் அப்படின்னு சொல்லப்படுற விருத்த சேசனம்னு சொல்லுவோம். நம்ம சுன்னத்து வைபவம், சுன்னத்து கல்யாணம்னு சொல்லுவோம். அந்த சுன்னத்தை வந்து பண்ணிக்கிட்டாங்களாம் கல்தூம் அப்படிங்கிற இடத்துல.
இவங்களுடைய மார்க்கத்தை பின்பற்றியே தான் நம்ம வரோம். அதாவது சுன்னத்து பண்ணுறதுலேருந்து, குர்பான் கொடுக்கறதுலேருந்து, ஹஜ்ஜு செய்கிறது, ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டதும் இவங்களால தான். ஹஜ்ஜில் செய்யக்கூடிய கிரிகை கிரியைகள்னு சொல்லுவோம்ல, சஃபா மர்வாக்கு இடையே போகிறது, சை அது பேர். அப்புறம் வந்து கல்லெறிகிற இது, ஜம்ரத்துல் ஊலா, ஜம்ரத்துல் அஹபா, ஜம்ரத்துல் உஸ்தா அப்படின்னு சொல்லப்படுற மூணு மூணு விஷயத்துக்காக கல்லெறிவாங்களாம். இந்த மூணு மூணு விஷயமும் எப்படி அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய கனவை கண்டுட்டு குழந்தைய தூக்கிட்டு போகும்பொழுது அந்த ஊசலாட்டம் இருந்துச்சாம். இது வந்து நீ உன் குழந்தைய கொல்லாத, இது அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லை அப்படின்னு சைத்தான் வந்து தூண்டி இருக்கு. அது மாதிரிலாம் இருக்கும் பொழுது ஜ போ அப்படின்னு கல் எடுத்து அடிச்சிருந்துருக்காங்க. அதை தான் சொல்கிறாங்க அகபா அப்படின்னு சொல்லிட்டு. அகபால கல்லறிகிறது, இந்த ஊலா உஸ்தா அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் அந்த என்னது சைத்தானுடைய ஊசலாட்டத்தை கல்லெறிஞ்சு தடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உபதேசத்தின்படி நம்ம செய்கிறது. மக்காமு இப்ராஹிம் அப்படிங்கிற இடத்துல நின்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் நின்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற இடம் மக்காமு இப்ராஹிம். பக்கத்தில் கல் எடுத்து கொடுத்தாங்க மக்காவை கட்டுறதுக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்காவிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்குது, கல் எடுத்து கொடுத்துலாம் கட்டியிருக்க முடியாது. அதனால் இது என்ன அப்படின்னு சொன்னாக்கா, அவங்க வந்து ஒரு சின்னதாக ஒரு குடிசையோ வீடோ கட்டிக்கிட்டு மக்காவுக்கு பக்கத்தில் இருந்துக்கிட்டு அங்கேயே எல்லாம் புழங்கிட்டு அங்கே த கட்டடத்தை கட்டியிருக்காங்க, மக்காவை கட்டியிருக்காங்க. அதுதான் உண்மையான விளக்கமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது ஒன்று. இப்படி இப்படியாகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்களாகவே நாம் இருக்கோம். மார்க்கத்தின் தந்தை, இஸ்லாம் மார்க்கத்தின் தந்தைன்னு சொல்லலாம். அப்புறம் வந்து அரேபியர்களின் தந்தைன்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழை அழைக்கிறாங்க. இப்படி சர்வ வல்லமை கொண்ட அல்லாஹ் இறந்தோரை உயிர்ப்பிக்கும் இறைவனின் வல்லமையை கூட நேரில் பார்த்துரு பார்க்க வச்சிருக்கான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நான்கு பறவையை வெட்டி நாலா பக்கமும் அனுப்பிச்சிட்டு பாரு அப்படின்னு சொன்னாங்களே அந்த நிகழ்ச்சி, அது உயிர்ப்பிச்ச நிகழ்ச்சி. பறவைகளை இதே மாதிரி தான் நான் வந்து உயிர்ப்பிப்பேன் உங்களை, இப்போ நம்புறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல நபிகளுக்கு வந்து பல அத்தாட்சிகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அதை மாதிரி செஞ்சது. அப்புறம் வந்து இப்போ மக்கா உள்ளார வந்து குறி சொல்லும் அம்பு அம்பு வச்சுக்கிட்டு நிற்கிற மாதிரி இப்ராஹிம் நபியோட சிலை இருந்திருக்கு. அது வந்து தெரியாதவங்க புரியாதவங்க ஜாஹிலியா காலத்தில் அறியாமை காலத்தில் இருந்தவங்க அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அதை தகர்த்திருக்காங்க. தகர்த்து எரிஞ்சிட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நல்வழிப்படுத்தியிருக்காங்க எஸ் சம மனித சமுதாய குலத்தை, மனித குலத்தை. அப்போ மேராஜ் இரவின் போது ஏழாவது வானத்தில் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமை பார்க்குறாங்க. பார்த்துட்டு நீங்கள் எனக்கு எங்களுக்காக இது சலாம் சொல்லி அவங்க பேசிட்டு வந்திருக்காங்க. மறுமையில் நம்மெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட பரிந்துரை கேட்கறதுக்காக அவங்க கிட்ட போவோம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி போகும்பொழுது மூன்று மூன்று விதமான பொய்களை சொல்லிட்டு நான் பாவ மன்னிப்புக்காக உட்காந்துருக்கேன், நீங்கள் என்கிட்ட வராதீங்க, நீங்கள் மூசா கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி நபி கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லப்படுது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூணு பொய் சொன்னாங்களா? நபியா இருந்துக்கிட்டு நம்ம அவங்க என்ன பொய் சொன்னாங்க? அவங்க பொய் சொன்ன பொய்யெல்லாம் நன்மைக்காகவே சொன்னாங்க. அதாவது இணை வைக்கும் திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் நபி சின்ன வயசுல இருக்கும் பொழுது இணை வைக்கும் திருவிழான்னு நடந்திருக்கு. சின்ன வயசுல ஒரு வயதான ஒரு இளைய வயதுல நடந்திருக்கு. அப்ப எல்லாரும் அந்த திருவிழாவுக்கு போயிடுவாங்க. இவங்க வந்து பார்த்தாங்க, எவ்வளவோ தந்தைக்கிட்டையும் தாய்கிட்டையும் கேள்வி கேட்டு இறைவன்னா எப்படி இருப்பான், கடவுள்னா எப்படி இருக்கும், சிலைன்னா என்ன, ஏன் இப்படி ஏன் இப்படி நம்ரூத் ஏன் இப்படி சொல்றான், இதெல்லாம் கேட்டவங்க இணை வைக்கும் திருவிழானே ஒன்று நடந்தால் அவங்க எப்படி போவாங்க? போல தான் வந்து எனக்கு நோயா இருக்கு, எனக்கு ஜுரமா இருக்கு, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டாங்க. அது ஒரு பொய். அடுத்தது அந்த இவங்கெல்லாம் போன பிறகு இவங்க சிலை இருக்கிற இடத்துக்கு போய் பெரிய சிலையை மட்டும் வச்சுட்டு சின்ன சிலையெல்லாம் உடைச்சி பெரிய சிலையோட பெரிய சிலை மேலே மாட்டி வச்சுட்டாங்க. இது இதெல்லாம் உடைச்சது யாரு அப்படின்னு வந்து கேட்கவும், ஆஹ் இதெல்லாம் நான் உடைக்கல, உங்களுக்கு வேணா அந்த பெரிய சிலைகிட்ட கேட்டுக்கங்க, அப்போ அது சொல்லும் இந்த சிறிய சிலையெல்லாம் யார் உடைச்சான்னு அப்படின்னு நக்கலா பதில் சொல்லி அவங்கள பயங்கர கோபத்துக்கு ஏற்றிட்டாங்க. ஆஹ் அது ஒரு ரெண்டாவது பொய்யா சொல்றாங்க. மூணாவது, இப்ராஹிம் நபியோட மனைவிய தன்னுடைய தங்கை அப்படின்னு சொல்லி அந்த கொடுங்கோல் மன்னன்ட்ட சொன்னாங்க இல்லையா, அது. இப்படி மூணு பொய்களை சொல்லி நானே பாவ மன்னிப்பாக்காக உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றாங்க. அநேக நபிமார்கள், நிறைய நபிமார்கள் இப்ராஹிம் நபியை பின்பற்றுறவங்க தான், இப்ராஹிம் நபியோட வந்தவங்க தான் நம்ம ரசூல்லாவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். அல்ஹம்துலில்லாஹ். அதோட இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகளுக்காக என்ன துவா கேட்டிருக்காங்க? அல்லாஹுவின் முழுமையான சொற்களை கொண்டு சைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் கண்களிலிருந்தும் பொறாமை கண்களிலிருந்தும் அல்லாஹ்விடம் யா அல்லாஹ் பாதுகாப்பு கோருகிறேன்னு இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளுக்காக நபியோட பிள்ளைங்களுக்காகவும் கேட்டிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹ், சுப்ஹான் யா அல்லாஹ். நபி வழிகள் நபி வழிகளிலே வாழ்ந்து தொழுகை வணக்கங்கள், நோன்பு, ஜக்காத்து, தர்மம், ஹஜ் என்று உன்னுடைய கடமைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய பாக்கியசாலியாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன்.